இன்னைக்கு மாதுளம்பழம் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 மாதுளம்பழம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை, 5 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 6 முந்திரி பொடிச்சு வச்சிருக்கேன், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கேஸில் வைக்காத முன்னாடியே நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ மாதுளம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். 1.25 கப் அளவுக்கு மாதுளம்பழம் ஜூஸ். இப்போ இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கேஸில் வச்சுக்கலாம். கேஸை சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சிம்பிளாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் இந்த அல்வா. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திக்கான பதம் வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.